அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, அவரை பார்க்கிறேன்னு கடவுளோட உருவத்திலே. அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, அவரை பார்க்கிறேன்னு கடவுளோட உருவத்திலே. வாயை கட்டி வயத்தை கட்டி என்ன வளர்த்த என் சிங்கக்குட்டி, மார் மீதும் தோள் மீதும் என்ன பொத்தி வளர்த்த என் தங்க கட்டி. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, அவரை பார்க்கிறேன்னு கடவுளோட உருவத்திலே. கட்ட வண்டி நீ இழுத்த, மாடு போல நீ உழைச்சே, ஏணியாக நீ இருந்து கோபுரத்தில் ஏத்தி வச்சேன். பட்ட மரம் போலான நீ உழைச்சி நூலான, உன்னுடைய வேர்வையில நான் படிச்சி ஆளான. சொல்லி அழுதாருமா நீ பட்ட கஷ்டமோ மாறுமா? ஏழு ஜென்மமும் போதுமா நான் பட்ட கடமோ மாறுமா? நீ சிரிச்சு பார்த்ததில்ல, நல்ல சோறு தின்னதில்ல, எவ்வளவு கஷ்டத்திலும் என்ன நீ வெறுத்ததில்ல. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, அவரை பார்க்கிறேனே கடவுளோட உருவத்திலே. கல்லு மண்ண நீ சுமந்து நெத்தி வேர்வை நீ வடிச்சே, பெருமைய நான் வளர வறுமைய நீ சுமந்து. எத்தனையோ சொந்தம் இருந்தோம் சொல்லிக்கொள்ள ஒண்ணும் இல்லை, அப்பாவும் பாசத்துக்கு ஈடு இணை ஏதுமில்லை.
கூழு தண்ணி நீ குடிச்சி உன் நிம்மதியத்தான் தொலைச்சேன். வறுமையில் நீ தவிச்சி நித்தம் கண்ணீரைத்தான் வடிச்சேன். உன்னை போல சாமி இல்ல, சொல்லிக்கொள்ள வேதமில்ல. அப்பா உன் தேகத்திலே வாழுறேனே எந்த புள்ள. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்ல, அவரு பாக்குறேனே கடவுளோட உருவத்திலே. அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்ல, அவரு பாக்குறேனே கடவுளோட உருவத்திலே. வாயக்கட்டி வயத்த கட்டி என்ன வளர்த்த என் சிங்க குட்டி, மார் மீதும் தோள் மீதும் என்ன பொத்தி வளர்த்த என் தங்க கட்டி. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்து ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்ல, அவரை பார்க்கிறேன் கடவுளோட உருவத்திலே.